ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி தேர்ஸ்டே மார்னிங் பிரம்ம முகூர்த்த பூஜையோட 8வது நாள். இன்றைக்கி நான் எப்படி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போகிற எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். காலையில் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டு கோலம் வந்து போட்டிருப்பேன். சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோலம் வந்து போட்டாச்சு. இன்றைக்கி வந்து ஒரு 4 o'clock போல் என்னோடய டே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மெது மெதுவாக தான் வந்து எல்லா வேலையும் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். குயிக்காக வந்துட்டு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டக்குன்னு வந்து சுடிதார் வந்து வேர் பண்ணிட்டேன். ஆஃபீஸ் போகும்போது வந்து சாரீ வந்துட்டு வேர் பண்ணியிருந்தேன். பிரம்ம முகூர்த்த விளக்கும் வந்து ஏற்றியாச்சு. சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 5:30 மணிக்குள்ளேயே பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி நம்மளோட பூஜையை வந்து பண்ணிடணும். அப்போ தான் அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். ஸோ நம்மளோட பூஜை வந்து பண்ணியாச்சு. சாமிக்கிட்டேயும் வந்து விளக்கு வந்து வச்சுட்டு நம்மளோட வேண்டுதலை வச்சு சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். நான் எப்போவுமே வந்துட்டு 5 விளக்கு வந்து வைப்பேன். ஈவினிங் வீட்டுக்கு வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுடிதார்லாம் வந்துட்டு வாங்கி தைக்க கொடுத்துருந்தேன். ஸோ அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அது வந்து எப்படி தைச்சிருக்காங்க, எப்படி இருக்குது, என்னென்ன கலர்ஸ் எல்லாம் வாங்கினேன் அப்படின்னு வந்து காமிக்கிறேன். எனக்கு ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சாரீ வந்து வேர் பண்ணிக்கலாம், அதே மாதிரி வந்து சுடியும் வந்து வேர் பண்ணிக்கலாம். எனக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பசங்கள்லாம் இருந்தாங்கன்னா கொஞ்சம் வந்து சீக்கிரமாக கிளம்புற மாதிரி இருந்தால் சுடிதார் வந்து போட்டுட்டு போனால் எனக்கு கம்ஃபர்ட்டாக வந்துட்டு இருக்கும். ஸோ சுடிதாரும் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ ரீசெண்ட் டேஸாக தான் வந்துட்டு ஆஃபீஸ் வந்து போகிறங்காட்டி கொஞ்சம் வந்துட்டு பழசாயிடுச்சு. அதெல்லாம் வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணிட்டு புதுசாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வந்துட்டு சுடிதார் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணி போடுறது தான் ரொம்பவே வந்து கம்ஃபர்ட்டாக வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த சுடி வந்து இந்த மாதிரி டிசைனில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒயிட் பேஸில் ஃபேண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே வந்துட்டு அந்த உள்ளே என்ன டிசைன் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஃபேண்ட்டு தான். ஸோ சுடி மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 450 அந்த ரேஞ்ச் வந்தது. ஸ்டிச் பண்ணுறதுக்கும் வந்து 450 வந்தது. ஸோ எவ்வளோ பேர் வந்துட்டு மெட்டீரியல் வந்து பிடிக்கும் அப்படிங்கிறது சொல்லுங்கள். எனக்கு வந்து யூஸ்வலாக வந்துட்டு காட்டன் எனக்கு அவ்வளோவா வந்து பிடிக்காது. சிந்தட்டிக் மெட்டீரியல் தான் வந்து எனக்கு ரொம்பவே வந்து கம்ஃபர்ட்டாக வந்துட்டு இருக்கும். சிந்தட்டிக்கும் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பிஸ்தா க்ரீன் கலர் ஷேடில் வந்துட்டு எடுத்திருந்தேன். நெக் டிசைன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே ரேண்டமாக வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன் கடையில். ஸோ கொஞ்சம் டீசெண்டாக வந்துட்டு ஆஃபீஸ் போகிற லுக்கில் வந்து ஸ்டிச் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃபேண்ட்டுமே வந்துட்டு நார்மலாக தான் வந்து கொடுத்துருந்தேன். ஷால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேட்சிங்காக இருந்தது. ஷாலுமே வந்துட்டு சிந்தட்டிக் ஷால் தான், ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது. ஸோ இந்த கலரில் வந்துட்டு வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சு அண்டு க்ரே ஷேடில் இருக்கிற மாதிரி ஒரு ட்ரெஸ் வந்து வாங்கியிருந்தேன்.
ஸோ இதுவுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் வந்துட்டு 300 ருபீஸ் தான். பட் ஸ்டிச்சிங் வந்து 450 வந்தது. மெட்டீரியல் எல்லாமே ரொம்ப சூப்பராக சாஃப்டாக தான் வந்துட்டு இருந்தது. ஸோ ட்ரெஸ் ஃபுல்லுமே இந்த மாதிரி பேட்டர்னில் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேண்ட் வந்துட்டு இந்த கலரில் வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு சிந்தட்டிக் ஷால் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பட்டியலாவும் வந்து தைச்சிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தான் வந்து தைச்சிருந்தேன். ஸோ இது வந்து அதோட ஷாலு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட்டாக சூப்பராக வந்துட்டு இருந்தது. ஸோ அப்கமிங் வீடியோவில் இதை வேர் பண்ணேன் அப்படின்னா டெஃபினட்டாக வந்து ஷோ பண்ணுறேன். ஸோ இந்த 3 கலெக்ஷன் தான் வந்து வாங்கி ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye all.